வணக்கம் தமிழா, நமஸ்தே India. This is Chennai Indian Ravi. Welcome back to my channel. Friends, நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரீசண்டாக பொங்கல் பர்ச்சேஸ்க்காக பாடியில் இருக்க சரவணா ஸ்டோர்ஸ் போயிருந்தேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ். என்ட்ரியில் இருந்த கிறிஸ்மஸ் செட்டப் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இன்னும் வச்சுருக்காங்க அதை. எனக்கு வந்து துணி வாங்குறதுக்காக ஃபோர்த் ஃப்ளோர் போயிருந்தேன். உதயம் ஷர்ட்ஸ் வாங்கிட்டு, வேனுசன் இன்னர் வேர்லாம் வாங்கிட்டு, கொஞ்சம் எனக்கு தேவையான பொருள்லாம் வாங்கினாங்க. 4995 ஆச்சு பில்லு. பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ், நீங்கள் பொங்கலுக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களா?
Our best, best, best legend Saravana best. Our best, best, best Saravana shopping best. எண்ணம் போலே நடந்த
என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ், உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.